மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு குறித்து விரைவில் பேச்சுவார்த்தையை துவங்க உள்ளோம் என மதுரையில் கார்த்திக் சிதம்பரம் பேட்டி. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகரின் இல்ல விழாவில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரம் மற்றும் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் கூறுகையில், நாடாளுமன்ற தேர்தலுக்காக காங்கிரஸ் கட்சி முழுமையாக தயாராக உள்ளது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முழு தயார் இருக்கு. முழு தயார் மட்டுமல்ல, எங்கள் கூட்டணிக்குள்ள புதிய கட்சிகள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கும் புது கட்சிகள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கும் 39 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கும் காங்கிரஸ் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும்.
தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுக்கு மத்திய அரசு தொடர்ந்து நிதி கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா மறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அது வந்து உண்மைதான். அது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா சொல்லிருக்கோம். தமிழ்நாடு ஒரு ரூபா வரி கட்டணும்னா நமக்கு மீண்டும் வருகின்ற பணம் வந்து ஒரு ரூபாய் கம்மியா தான் வருது. ஆனா வட மாநிலங்கள்ல ஜனத்தொகை அதிகமா இருக்கிற மாநிலங்கள்ல ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மேல மத்திய சர்க்கார் அவங்களுக்கு பணம் கொடுக்குது. ரெண்டாவது, கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, சுகாதாரமா இருந்தாலும் சரி, முன்னேறுகின்ற மாநிலங்களை வந்து பழிக்கின்றார்கள். நீங்க ஏற்கனவே கல்வியெல்லாம் நல்லா வந்துருச்சு, இனிமே கல்விக்கு உங்களுக்கு செலவு பண்றதுக்கு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம், உங்க சுகாதாரம் மற்றவங்களோட பெட்டரா இருக்கு அதான் கொடுக்க. இது வந்து இந்தியாவுடைய யூனியன், அதாவது இந்திய ஒன்றியத்தையே ஒரு கேள்விக்குறியாக்கிறது. அதையெல்லாம் மைய பிரச்சனையாக வைத்துதான் இந்த தேர்தல் என்னை பொறுத்த வரைக்கும் நடக்கப் போகிறது.
அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக 3 வேட்பாளர்கள் வீதம் தேர்வு செஞ்சு பட்டியல் அனுப்பணுங்கிறாங்க. நம்ம காங்கிரஸ் கட்சியில ஏதாவது Ready?
காங்கிரஸ் கட்சியில எங்களுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கமிட்டியும் போட்டாச்சு. அது மேலிட பொறுப்பாளர்கள்லாம் வந்துட்டாங்க. இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தோட வந்து தொகுதி பேச்சுவார்த்தை இன்னும் விரைவில் நடக்கும். அதற்கு பின்னர் உத்தேச பட்டியல் எல்லாம் அனுப்புவாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேர்தலை சந்திக்க முழு தயாராக இருக்கிறோம். 39 தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம்.
சார், இப்போ மற்ற கட்சியெல்லாம் தேர்தல் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியில வந்து தேர்தல் வேலை ஆரம்பிச்ச மாதிரியே தெரியல.
இல்லவே கிடையாது. என் தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்னிடம் இருக்கும் 1870 பூத்துகளிலும் பூத் கமிட்டி அமைத்து பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஐடி கார்டு கொடுக்கும் அளவுக்கு நாங்கள் சென்று விட்டோம். அதனால நாங்கள் முழு தயாரில் இருக்கிறோம். சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேர்தலை சந்திக்க இந்தியா கூட்டணி தயாராக இருக்கிறது.
சார், ராமர் கோயில் திறக்கிறதுனால பிஜேபிக்கு வாக்கு வங்கி அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
கோயில் என்பது தனி மனிதருடைய விருப்பம் இருக்கு. கோயிலுக்கு பஞ்சமே கிடையாது. இன்னைக்கு நீ நமக்கு நாம் போகாத, நம்ம போகாத கோயிலா? அதனால மக்கள் வந்து வாக்களிக்கும் பொழுது அவர்கள் 10 ஆண்டுகள் பாஜக ஆட்சியினால் அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை பார்த்துதான் வாக்களிப்பார்கள். அப்படிதான் தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க போகிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டு மக்கள் எதை மையமாக வைப்பார்? அவர்கள் உழைத்து கட்டும் வரிப்பணம் தமிழ்நாட்டுக்கு நியாயமாக வரவில்லை என்பது ஒரு பெரிய குறையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. அதையும் அவர்களை வைத்துக் கொண்டுதான் வாக்களிப்பார்கள். ரைட்டா?
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.